தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையால் குற்றாலத்தில் 5வது நாளாக குளிக்க தடை நீடிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குற்றாலத்தில் 5வது நாளாக குளிப்பதற்கான தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலி அருவிகளில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து காணப்படும் நிலையில் 5வது நாளாக குளிப்பதற்கு தடை நீட்டிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடரும் வெள்ளப்பெருக்கால் 5வது நாளாக அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து அப்பகுதிக்கு வந்து ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லக்கூடிய அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் 5வது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதன் காரணமாக குற்றாலத்தில் குளிப்பதற்கான தடை நீடிக்கப்பட்டு வருகிறது. சுற்றுலா பயணிகள் அப்பகுதிக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கணேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். கணேஷ்குமார், வணக்கம். தற்பொழுது தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக குற்றாலத்தில் குளிப்பதற்கான தடை 5வது நாளாக நீடிக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள நிலவரம் என்ன?
வணக்கம் சலோமி. தமிழகத்தில் வங்கக்கடலில் தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ள காரணத்தினால் மேலும் தென்காசி மாவட்டம் கேரளா மாநிலத்தின் எல்கை பகுதியில் அமைந்துள்ளதாலும் தென்மேற்கு பருவமழை கடந்த ஒரு வார காலமாக தீவிரமடைந்து பெய்து வருகிறது. இந்த மழையானது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதிகளிலும் இடைவிடாது பெய்து வருகிறது. இதனால் தென்காசி மாவட்டத்தின் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய குற்றால அருவிகளில் நீர்வரத்து ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. மேலும் குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலி அருவிகளில் காட்டாற்று வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் அனைத்து அருவிகளிலும் குளிப்பதற்காக தடை விதிக்கப்பட்டிருந்தது. இன்று நீர்வரத்து சீராகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் இடைவிடாது பெய்து வரும் மழையின் காரணமாக அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு நீடித்து வருகிறது. இதனால் இன்று 5வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கான தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இதனால் குற்றாலத்திற்கு குளிப்பதற்காக வருகை தந்த சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.